உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
எல்லாரும் வந்துடுறீங்களா?
அப்படியே
வாழ்த்துக்கள்.
வந்துடுறேன். போட்டோ எடுத்துங்க.
ஒவ்வொருத்தரும் வாங்க.
போயிடுங்க.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். இந்த ஒரு
எல்லாம்.
வெரி குட். வணக்கம். மனப்பூர்வமான வாழ்த்து. மனப்பூர்வமான வாழ்த்து. அங்க பாருங்க. வாழ்த்துக்கள்.
தம்பி உள்ளே வராது.
வாழ்த்துக்கள். அங்க பாருங்க. மனப்பூர்வமான வாழ்த்து. வாழ்த்துக்கள். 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 அங்க பாருங்க. வாழ்த்துக்கள்.
தவெக போகாமல் கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னாச்சு? அண்ணாண்டியே சொல்கிறேன். ஆ, போகாமல் இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. நம்ம இன்னைக்கு போக வேண்டியது இல்லைக்கா. என்ன இந்த பக்கம் மதியானம் வரைக்கும் பிரியாணி போட்டுருவாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
வாழ்த்துக்கள்.
கண்ணு கொஞ்சம் பின்னாடி வாங்க. வழியை விட்டால் எல்லாருமே வருவாங்க.
வாழ்த்து.
பின்னாடியா?
சரி.
ஆமாம்.
ஆ சொல்லுங்க ஜி. சரிங்க அண்ணா, அப்படியே இருங்க அண்ணா, அப்படியே இருங்க.
எல்லாம் ஒரு சிம்பிள் காமிச்சலாமா? இப்படி
சூப்பர்ண்ணா.
நான் ஒருத்தர் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு சொல்லலாமா?
ஏனுங்க, நீங்க பின்னாடி வாங்க, போங்க, பின்னாடி போங்க. நீங்க யார் வேண்டியது?
சாமி
அப்படி இப்படி பிடிங்க, இப்படியே உள்ள சிக்க வைங்க. சரி, மேலே வைங்க.
அண்ணா.
மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இளைஞருடைய சார்பாகவும் நெஞ்சார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இந்த ஆட்சிக்கு பக்கபலமாக இருக்கிற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னாலே விளையாட்டுத்துறையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தால் கடந்த காலத்தில் இன்றைக்கு செஸ் விளையாட்டு போட்டியில உலகளவிலே சாம்பியனாக குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்று அவருடைய வெற்றிக்கு பக்கபலமாக ஊக்கமாக இருந்தவர் நமது தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். குகேஷ் அவர்கள் உலக சாம்பியனாக வந்த பின்னாலே அவரை அழைத்து இதுவரை தமிழக அரசால் இன்றைக்கு மிகப்பெரிய இந்தியாவிலே எந்த மாநிலம் அங்கீகரிக்காத ஒரு விளையாட்டுத் துறையிலே வெற்றி பெற்ற ஒருவருக்கு பல கோடி ரூபாய்களை பரிசாக கொடுத்து ஊக்கப்படுத்திய முதலமைச்சர் தான் நமது முதலமைச்சர் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆக அது மட்டுமல்ல, இன்றைக்கு கேரம் விளையாட்டு போட்டி உலக அளவிலே சிங்கப்பூரில் நடைபெறுகிற பொழுது சென்னையில் இருக்கிற ஒரு ஆட்டோ ஓட்டுகிற தொழிலாளியுடைய ஒரு மகள் அந்த கேரம் விளையாட்டிலே மிகப்பெரிய ஒரு பயிற்சியை பெற்றவராக தன்னம்பிக்கை கொண்டவராக உருவாகினார். ஆனால் அவர் ஏழ்மை குடும்பத்திலே ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகளாக பிறந்த காரணத்தினாலே சிங்கப்பூரிலே சென்று அந்த போட்டியிலே கலந்து கொள்வதற்கு கூட அவர் வசதி வாய்ப்பு அவருக்கு இடம் தரவில்லை. ஆகவே கவலை இருந்த அவருடைய அந்த கருத்துக்களை நமது துணை முதலமைச்சர் அவர்கள் அறிந்து அந்த காசிம என்கிற அந்த பெண்ணை தன்னுடைய இல்லத்திற்கு வர செய்து, நீங்கள் சிங்கப்பூரில் நடைபெறுகிற அந்த கேரம் விளையாட்டிலே கலந்து கொள்வதற்கான அனைத்து செலவுகளையும், விமான கட்டணம் உட்பட அனைத்து செலவுகளையும் நானே என்னுடைய சொந்த செலவிலே ஏற்றுக்கொள் என்று சொல்லி அந்த காசிம அவர்களை சிங்கப்பூருக்கு அனுப்பி அந்த உலக அளவிலே நடைபெற்ற அந்த கேரம் விளையாட்டு போட்டியில காசிம் அவர்கள் உலக சாம்பியனாக அவர் வெற்றி பெற்றார்கள். அதற்கும் பக்கபலமாக இருந்தவர் நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆகவே இப்படிப்பட்ட இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக விளையாட்டுத்துறைக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற இன்றைக்கு இளைஞர்கள் இந்த இயக்கத்தினுடைய தூண்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு பெருந்துறை பகுதியினுடைய பல்வேறு பகுதியில் இருக்கிற இளைஞர்களை நமது டெண்டுல்கர் அவர்கள் ஒருங்கிணைத்து இன்றைக்கு இந்த இயக்கத்திலே சேருவதற்குண்டான ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். பெருமளவு இன்றைக்கு இளைஞர்கள் இந்த பகுதிக்கு நம்ம கழகத்திலே நம்பிக்கையோடு இணைத்துக் கொள்வதற்காக வந்திருக்கிற அவர்களுக்கு தமிழக முதலமைச்சருடைய சார்பாகவும் துணை முதலமைச்சர் அவருடைய சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் என்ன நம்பிக்கையோடு இந்த இயக்கத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டாயம் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார்கள். உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து தருவார்கள். இளைஞர்கள் தான் எதிர்காலம் என்கிற அடிப்படையில நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருப்பார்கள். நீங்கள் எல்லாம் இந்த இயக்கத்திலே சேருவது என்பது மிகப்பெரிய ஒரு பெருமையாக கருதி கொள்ள வேண்டும். 75 ஆண்டு காலம் இன்றைக்கு பாரம்பரியம் மிக்க இந்த இயக்கத்திலே உங்களை இயக்கத்திலே நீங்கள் இணைத்துக் கொள்வதிலே நாங்கள்லாம் பெருமைப்படுகிறோம். நீங்களும் பெருமைப்படுகிற அளவிலே தான் இந்த இயக்கம் உங்களுக்கு அங்கீகாரத்தை இன்றைக்கு தந்திருக்கிறது. முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடும் துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடும் உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் இணைத்து நீங்கள் எல்லாம் உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை பல்லாண்டு காலம் நீங்கள் வாழ்ந்து இந்த இயக்கத்திற்கு பேருதவியாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர் டெண்டுல்கர் அவர்களுக்கு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பொன்னாடையை அவருக்கு அணிவிக்கிறேன். சார், வெளியே போயிடலாங்களா?
ஆ சொல்லுங்கண்ணா. ஹலோ சொல்லுங்கப்பா.
உங்களுடைய இதில் தான் வருதுங்க. அப்படியே இன்னொரு அப்படியே பதிவு பண்ணிருங்க. என்னங்க சன் டிவி கொஞ்சம் எடிட் பண்ணிக்கலாம்.
என்ன கண்ணு? வரலையே கண்ணு. வந்துடுச்சா? சரி கண்ணு.
இந்த இயக்கத்தில் இந்த இளைஞர்கள் சேர்வதற்கு ஏற்பாட்டாளராக இருந்து சிறப்பாக பணிபுரிந்திருக்கிற மரியாதைக்குரிய சகோதரர் டெண்டுல்கர் அவர்களுக்கும், இந்த ஏற்பாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக, பெருந்துறை மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக தளபதி அவர்களால் இன்றைக்கு அங்கீகாரம் பெற்று பொறுப்பேற்றிருக்கிற திரு சோழி பிரகாஷ் அவர்கள் இந்த சிறப்பான தான் பொறுப்பேற்றிருக்கிற 4 நாட்களுக்குள் பல்வேறு நூற்றுக்கணக்கான இளைஞர்களை இந்த கழகத்திலே இணைத்திருக்கிற அவருடைய முயற்சி பாராட்டத்தக்கது.
சரி அண்ணா, சரி ஒரு நிமிஷம் கண்ணு, கூப்பிட்றேன் கண்ணு. மினிஸ்டர் நியூஸில் இருக்கேன். சரிங்க.
எல்லா ஒன்றிய கழக செயலாளர்களும் தன்னுடைய பகுதியிலே இதை போல அந்த முயற்சிகளை நீங்கள் முன்னெடுப்பாக கையில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மரியாதைக்குரிய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கும் இந்த ஏற்பாட்டை செய்த ஏற்பாட்டாளர் அவர்களுக்கும் நமது தளபதி அவர்கள் சார்பாகவும் துணை முதல்வர் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வரும் கழக இளைஞரணியினுடைய செயலாளருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை முன்னிட்டு நேற்றைய தினம் ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக பெருந்துறை மற்றும் பவானி தொகுதிகளில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை கழகத்தை சார்ந்தவர்கள் மிக எழுச்சியோடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெருந்துறை தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற ஊத்துக்குளி பேரூராட்சி பகுதிகளில் 60க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்து ஏழை எளிய நோயாளிகளுக்கு உதவுகிற வகையில் இரத்த தானம் செய்து ஒரு மிகப்பெரிய மக்கள் நலப்பணியாக நமது கழகத்தினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அந்த இரத்த தான முகாமை மிக சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். அதை போல அனைத்து அரசு பள்ளியிலும் படிக்கிற ஏழை மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு இடங்களில் நோட்டு புத்தகங்கள், பாட புத்தகங்கள், சீருடைகள் எல்லாம் எல்லா பகுதிகளும் வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே பிறந்த முதல் குழந்தைக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படும் என்று ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு அந்த தங்க மோதிரத்தை அந்த குழந்தைக்கு நாங்கள் அணிவிக்க இருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு மதிய உணவு விருந்து நான் மிக துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு நேற்றைக்கு நானே சென்று விஜயமங்கலம் பள்ளியிலே படிக்கிற குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தேன். அது மட்டுமல்ல, அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இளைஞரை சார்ந்த டெண்டுல்கர் அவர்கள், அது மட்டுமல்ல இந்த ஒன்றிய கழகத்திற்கு பெருந்துறை மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஒப்புதலோடு ஆசியோடு புதியாக பதவியேற்றிருக்கிற சோழி பிரகாஷ் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்களை இணைத்துக் கொள்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள், இளைஞர்கள் எழுச்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே தளபதி முதலமைச்சருடைய அந்த திட்டப்பணிகளை பாராட்டுகிற போற்றுகிற வகையிலும், துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு துறையிலே செய்திருக்கிற சாதனைகளுக்கு பெருமை சேர்க்கிற வகையிலும் நம்பிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் பரிசாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இங்கு சிறப்பாக செய்திருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பெருந்துறை மத்திய ஒன்றியத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் மிக எழுச்சியாக கொண்டாடப்பட்டிருக்கிற பெருமைக்குரிய செய்தியை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
தமிழகத்துல ஒரு நீண்ட வரலாறு தவெகவில் போய் ஐக்கியமாகி
அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில ஈரோடு மாவட்டத்திலே ஒரு காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே, அதே போல மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலும் அவருடைய சட்டமன்ற பேரவையில் முதலமைச்சராக முதன்முறையாக பொறுப்பேற்கிற பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். 77ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக 9 முறை தேர்வு செய்யப்பட்டவர். தன்னுடைய ஒரு கழகத்திலே இணைத்துக் கொள்கிற செயலை பொறுத்தவரையில அவருடைய சொந்த முடிவு. ஆகவே அதிலே கருத்து சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட முடிவாக இருக்கிறது. நேற்றைக்கு கழகத்திலே அவர் ஒரு இயக்கத்திலே இணைத்துக் கொள்ளுகிற பொழுது கூட மறைந்த முதலமைச்சர் அம்மா அவருடைய படத்தை தான் அவர் தன்னுடைய சட்ட அது கூட பேசும் பொருளாக மாறியது. அதற்கும் அவர் ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார். ஆகவே
ஒரு நெருக்கடியா வருமா?
பொதுவாகவே யார் எங்கிருந்தாலும் அதை பற்றி திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்பட தேவையில்லை. 2026 தேர்தலை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்பார் என்பது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய முன்தினம் ஈரோடு மாவட்டத்திலே பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்தார்கள். பெருந்துறை பகுதியிலே 10,000க்கு மேற்பட்ட மக்கள் அவரை கூடி நின்று வரவேற்றார்கள். குறிப்பாக பெண்கள், குறிப்பாக அவர் ஈரோடு செல்லுகிற சாலையிலே பெருந்துறையில இருந்து வழி நெடுகிலே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கல்லூரியில் இருக்கிற படிக்கிற மாணவ மாணவிகள், பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகள் அந்த சாலைக்கு வந்து முதலமைச்சர் உற்சாகமாக கையாட்டி அவர்கள் கையசைத்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை முதலமைச்சர் அவர்களுக்கு தந்தார்கள். எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் பொதுவாக சொல்லுகிறார்கள், ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்கதாக சொல்லுகிறார்கள். பொதுவாகவே 4 வருடம் ஒரு ஆட்சி 4 வருடம் கழித்து 5வது ஆண்டில அடியெடுத்து வைக்கிற பொழுது ஆன்டி இன்கம்சி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அப்படி அதிருப்தி இருப்பதாக இருப்பது உண்மையாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியான வரவேற்பை மக்கள் தந்திருப்பார்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆக ஆட்சியின் மீது அதிருப்தி இருப்பதாக நாங்கள் எந்த அளவும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு சாட்சி. நேற்றைக்கு முன்தினம் அமைச்சர் அவர்கள் ஈரோடு சென்ற பொழுதும் அங்கிருந்து சித்தோடு சென்ற பொழுதும் நானும் உடன் சென்றேன். அங்கு வந்திருக்கிற குறிப்பாக பெண்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நான் காண முடிந்தது. குறிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் முதலமைச்சரிடத்திலே அருகாமையில வந்து நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட நிகழ்வு அது முதலமைச்சர் மீது எந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியோடு இந்த பெண்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அத்தாட்சியாகத்தான் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் காண முடிந்தது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு வந்து சென்ற பொழுது மக்கள் கொடுத்த வரவேற்பை பார்க்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றியை 2026 ஈரோடு மாவட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறது என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே பத்திரிகையாகிய உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே ஆசைப்படுகிறேன்.
சார், அதிமுக ஒன்றிணைக்கிறேன் ஒன்றிணைக்கிறேன்னு முதல் வாக்குறுதி கேஎஸ். இப்ப அவர் நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க.
அதிமுகவை ஒன்றிணைக்கிறேன் என்று சொல்லி இங்கு வந்தார்கள் என்று சொன்னீர்கள். அதிமுகவை ஒன்றிருப்பதற்கு அந்த ஆண்டவனே வந்தாலும் முடியாது என்கிற ஒரு பொதுவான கொள்கையோடு தான் அவர் அங்கு நாம் இந்த முயற்சியை எடுப்பது இது விழலுக்கிரைத்த நீராக இருக்கும் என்று சொல்லித்தான் அவர் அங்கு சென்றிருப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். சரி, என்னங்க?
இது போன்ற முக்கிய செய்திகளை.